ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ இங்கே புதுசாக ஒன்று போட்டிருக்கோம். இதுதான் ஈயை கொல்றது. இது வந்து நானே யோசித்து பல வீ பல வீடியோவை பார்த்து நானே இதை கண்டுபிடிச்சிருக்கேன். என் மூளையும் கொஞ்சம் இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா, ஈ வந்து நம்ம எல்லா வீட்லேயும் இருக்கும் தான், அதுவும் இந்த சீசனில் நிறையா இருக்கும். அது எப்படி போக்குறதுனா பார்த்தீங்கன்னா, டர்மரிக் பவுடர், சால்ட், சூடம் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த அளவு போட்டுக்கோங்க. கரெக்டாக இந்த அளவு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த வெங்காயம் இருக்கு இல்லையா, பெரிய வெங்காயம், அதை பீஸ் பீஸாக கட் பண்ணி ஒரு குண்டால வந்து அந்த வெங்காயம் எவ்வளோ இருக்கோ அதே அளவு தண்ணியை ஊற்றி அதை கொதிக்க வச்சு எல்லோ கலரில் வரும் இல்லையா, அந்த கலரில் வந்தோடனே நம்ம எடுத்து அதை ஊற்றினோம்னா கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவ்வளோ வராது இல்லையா. வாட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு உதயம் எண்ணெய் இருந்துச்சுன்னா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஈ இருந்துச்சுன்னா அதை நான் பிடிச்சி போட்டு அதை எப்படி வேலை செய்யுதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஒரு ஈயை பிடிச்சி போட்டிருக்கேன், அது எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்கள். அப்புறமா நீங்கள் ரூமில் போட்டு துடைக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியுது, இவ்வளோ நேரம் துடிச்சிட்டு இருந்த ஈ இப்போ ஆல்சோ டெத்துன்னு நினைக்கிறேன். இருங்க என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். ஆமாம், டெத்து ஆல்சோ. உடனே டெத் ஆயிடுச்சு. ஸ்மெல்லே அதுக்கு ஆகலை போல, பார்த்தீங்கனாலே தெரியுது. ஓகே, ஆல்ரெடி ஒரு ஈ நான் பிடிச்சி டெஸ்ட் பண்ணி பார்த்தது தான், பார்த்துக்கோங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு, ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடியே ஃபாலோ பண்ணிக்கோங்க, சாரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய்.